இந்த கையை இப்படி கையை வந்து மடித்து போட்டுக்கணும். பார்த்துக்குங்க. அப்படி கீறிக்கணும். கீறிக்கிட்டு இது வந்து உங்களுக்கு ஐம்பது இன்ச்சு ப்ளவுஸு, ஐம்பது இன்ச்சு ப்ளவுஸ் கட்டிங்க. இது இப்படி வச்சுக்கிறோம். இப்படியே நீவிக்கிறோம். இது வந்து எக்ஸ்ட்ரா பட்டிக்காக. அப்புறம் இங்கேருந்து இந்த இடத்துல இந்த ஜாயிண்ட்டுக்கிட்ட இப்படி ஒரு மார்க் பண்ணுறோம். கீழே ஒரு குதிரை இடம் இறக்கி மார்க் பண்ணுறோம். அப்புறம் இங்கே வந்துங்க இந்த கை நீளத்துக்கு இப்படி கரெக்டாக இப்படி வச்சு இந்த ஜாயிண்ட்டுக்கிட்ட இப்படி ஒரு மார்க் போடுறோம். அதுக்கு மேலே குதிரையோட பிடிச்சி ஒரு மார்க் போடுறோம். இப்போ உங்களுக்கு இங்கேருந்து இப்படியே வரோம். இப்போ வெட்டுறோம். வெட்டி எடுத்துக்கிறோம். ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறோம். அப்புறம் இந்த ரெட்டை பீஸ் வர்ற மாதிரி எடுத்துக்கிட்டு இப்படி வச்சு ஒரு அரை இன்ச்சு இப்படி வெட்டி எடுத்துக்கிறோம். அப்புறம் இந்த நேருக்கு இப்படி மடக்கிட்டு நாம் ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து கை வெட்டியாச்சுங்க.
இந்த பீஸை அப்புறம் ரெட்டையாக மடக்கிக்கிறோம், கீறிக்கிறோம். இது வந்து லைனிங் பீஸுங்கிறனால நம்ம ஒரு குதிரை எடைக்கு மட்டும் மார்க் போட்டுக்கிறோம். போட்டுட்டு இந்த அளவு ப்ளவுஸோட அளவு வச்சு இப்படி வச்சு மார்க் பண்ணுறோம். வச்சு மார்க்கு இப்படி பண்ணிக்கிறோம். அப்புறம் அதுக்கு மேலே வந்து இப்படி பண்ணிக்கிறோம். இந்த நேருக்கு அப்படியே மார்க் பண்ணுறோம். இந்த அளவு ப்ளவுஸ் ஒரு எட்டாக மடங்கிக்கிறோம். கழுத்து இந்த இடத்துல வைக்கிறோம். இந்த குதிரை எடை இப்படி வச்சு மார்க் பண்ணுறோம். இந்த குதிரை எடை கம்மியாக ஏன் வச்சுருக்கிறோம்னா, இப்போ நாம் வந்து பிடிக்கிறது இந்த அளவுக்கு பிடிப்போம். இப்போ நம்ம வைக்கும்போது கரெக்டாக வச்சு வெட்டினோம்னா உங்களுக்கு கழுத்து வந்து பெருசாயிரும், இதை விடவே பெருசாக வரும். அதனால அது வரக்கூடாதுங்கிறனால இப்போ இந்த அளவுக்கு வச்சு வெட்டுறோம். இப்போ மார்க் போடுறோம். இப்போ நாம் வந்து இப்போ வச்சு இப்படி மார்க் பண்ணிட்டோங்களா, அந்த குதிரை எடை, இந்த குதிரை எடை நம்ம இங்கே சேர்த்து பிடிப்போம் இல்லைங்க. இப்போ வெட்டிட்டோம்னா இந்த அளவுக்கு நம்ம பிடிக்கும்போது இந்த அளவு தான் பிடிப்போம் இந்த குதிரை எடை. அப்போ அது கரெக்டாக இதே அளவு வந்துடும். சரிங்களா? இது கழுத்து வந்து பெரிய ப்ளவுஸுங்கிறனால ஒரு பத்தரை இன்ச்சு வருது. இவ்வளோ இறக்க வேண்டியதில்லை. இந்த ப்ளவுஸுக்கு இப்படி அவங்க கேட்டிருக்காங்க.
நாம் வந்து மார்க் பண்ணுறோம். இந்த நேருக்கு வச்சு ஒரு மார்க் பண்ணுறோம். பண்ணிவிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். பண்ணிவிட்டு நான் இந்த மாதிரி அட்டை ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து வேறு மாதிரி ஏதாவது ஒரு ரவுண்டாக இருக்கிற மாதிரி அட்டை ரெடி பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ரவுண்டாக இருக்கிற மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா இந்த மாதிரி வச்சுக்கிங்க. கழுத்து ரவுண்டு எடுக்க இப்படி வச்சு இப்படியே நான் ரவுண்ட் பண்ணிக்கிறேன். ரவுண்டாக இருக்கிற மாதிரி ஒரு பொருள், ஒரு வளையல் கூட யூஸ் பண்ணலாம். உங்கள் வளையல் கூட கிடைக்கலன்னா அதை வச்சு கூட இந்த ரவுண்ட் ஷேப் எடுக்கலாம். சரிங்களா? அது மாதிரி எடுத்துக்கோங்க. ஸ்கேல் வாங்கி பண்ணுறதுனா பண்ணலாம். நம்ம அவசரத்துக்கு பண்ணுறதா இருந்தால் ஒரு ப்ளவுஸ் வெட்டுறப்போ ஒரு அவசரத்துக்கு ரவுண்ட் ஷேப் எடுக்கணும்னா நம்ம தடுமாறாமல் இருக்கணும்னா நம்ம அந்த ரவுண்டாக இருக்கிற இதை வச்சு பண்ணிக்கலாம். அப்புறம் இங்கே நம்ம இப்படி பிடிச்சிக்கிறோம். பார்த்தீங்களா, அந்த குதிரடை வந்து வச்சிங்களா, இங்கே நம்ம இந்த குதிரோட கழிச்சது இங்கே குதிரோட வந்து எக்ஸ்ட்ரா வரும். ஐயோ ஐயோ ம் சரிங்களா? இங்கே பாருங்க, இப்போ நம்ம இந்த இடத்துல வச்சு இப்படி மார்க் போட்டோம். நம்ம குதிரோட வந்து நம்ம கழிச்சோம் இல்லைங்க, இது வந்து இந்த ஷோல்டர் வச்சு மார்க் போட்டு எக்ஸ்ட்ரா பிடிச்சி தப்போம் இல்லைங்க கையை ஏற்றும் போது, அதுக்காக எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம். இப்போ வந்து இது கையோட அளவு இப்போ தான் மெயினாக சொல்கிறேன். கையோட ஆம்கோல் அளவு எடுக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், இந்த ப்ளவுஸை வந்து நம்ம இப்படியெல்லாம் அளக்க வேண்டியதில்லை. ஏன் அளக்க வேண்டியது இல்லைன்னா அது ரொம்ப இது, அதை வச்சு அளந்து பண்ணுறத விட ஈஸியான மெத்தேடு உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா ஒரு ப்ளவுஸில் வந்து இறக்க சக்கு கேட்டிருப்பாங்க. அப்போ அப்போ நம்ம இறக்கம் எச்சா வைக்கும்போது அது எச்சா விட்ருப்போம். அப்போ வந்து நம்ம வந்து இதை வச்சு அளக்கும்போது எச்சா வரும், இறக்கச்சா வச்சிட்றோம். அப்போ இதை வச்சு அளக்கும்போது எச்சு கம்மி வரும். அதனால் அதெல்லாம் வேணாம். நம்ம இறக்கம் எச்சா வைக்கிறோம், கம்மியாக வைக்கிறோம், அதெல்லாம் கணக்கில்லை. நமக்கு இந்த கை இந்த கையை இப்படி போடுறோம். இப்படி போட்டோம்னா இங்கேருந்து எத்தனை வருதுங்க, இங்கேருந்து அஞ்சு இன்ச்சு வருதுங்களா? இப்போ பாருங்க, இந்த நேர் இந்த நேர் இப்படி வருதா, அஞ்சு இன்ச்சு. இந்த அஞ்சு இன்ச்சு இப்படி வைக்கிறோம். வச்சு இப்படி மார்க்கை போடுறோம். அஞ்சு இன்ச்சு வச்சு மார்க்கை போட்டு இந்த இடத்துல அஞ்சு இன்ச்சு நேராக இப்படி நாம் நேராக மார்க் போட்டுக்கிறோம். போட்டுக்கிட்டு நான் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் அட்டை வச்சுக்கிறேன் இது எடுக்கிறதுக்காக. பார்த்தீங்களா, இப்படி வச்சு இப்படி அப்படியே ரவுண்ட் பண்ணிக்குவேன். அவ்வளோதான் வேலை. இது பேக் தட்டு. ஃப்ரண்ட் பகுதி எடுக்கும்போது நம்ம இப்படி குடஞ்சிக்கிறோம்.
இப்போ வந்து உங்களுக்கு என்ன சொன்னோன்னா, இந்த கையோட இறக்கம் வந்து இதில் இருக்கிற அளவு அப்படியே வச்சிடறோம். இப்படி நீங்கள் கேட்கலாம், இப்போ நம்ம குதிரோட பிடிச்சி மேலே தைக்கிறோம்ல, தைக்கும்போது குறைஞ்சிரும்லன்னு கேட்கலாம். இப்போ நம்ம இங்கே எவ்வளோ பிடிக்கிறோமோ அங்கே தான் இந்த கை ரவுண்டில் பிடிப்போம், இந்த இடத்துல இவ்வளோ பிடிப்போம். அப்போ இங்கே பிடிக்கிறப்ப குறையிறதுக்கு இங்கே பிடிக்கிறப்ப அதிகமாகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து இதே மாதிரி பண்ணிங்கன்னா, இதில் இருக்கிற அளவு அப்படியே பண்ணிங்கன்னா கை ரவுண்டு அப்படியே வந்துடும். இப்போ கையோட ரவுண்டு வந்து பாருங்கள், இப்படி வச்சு இப்படி வச்சு பண்ணோம்னா இந்த ப்ளவுஸோட அளவு பாருங்கள், இப்போ நான் சொல்கிறோம். பின்பகுதி மட்டுமே இருபத்தி ஆறு இன்ச்சு வருதுங்க. இருபத்தாறுனா ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சு, அம் இருபத்தி ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி மூணு இன்ச்சு ப்ளவுஸ் இது பாருங்கள். பின்பகுதி மட்டுமே இருபத்தி ஆறரை வருது. இருபத்தி ஆறுனா இருபத்தாறு இருபத்தாறு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு இன்ச்சு அகலம். கையோட ஆ ஆம்கோல் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட பத்து இன்ச்சு வருது. அப்போ நம்ம இங்கேருந்து இப்படி போட்டோம்னா பத்து இன்ச்சு கரெக்டாக வரும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து இங்கே பாருங்கள் பத்து இன்ச்சு. இந்த இடத்துல வந்து பாருங்கள், இப்போ பதிமூணு இன்ச்சு வருது. பதிமூணு இருபத்தாறு இருபத்தாறு ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சு இந்த ப்ளவுஸோட அளவு வந்துடுது. கை ஆம்கோலும் வந்துடுது. உங்களுக்கு ஈஸியான முறையில் கையோட இது சொல்லியிருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா. இப்போ என்ன விஷயம் சொல்கிறேன்னா பாருங்கள், இப்போ ஒரு வாட்டி சொல்கிறேன். இந்த கையோட ஆம்கோல் வந்து இங்கேருந்து அஞ்சு இன்ச்சு அளந்துமா, இங்கே அளந்து மார்க் போட்டு அது நேருக்கு மார்க் போட்டுக்கிட்டோம். அப்புறம் இந்த நான் அந்த அட்டை வச்சு வளைச்சிக்கிட்டோம், சரிங்களா? இது மாதிரி வளைச்சிக்கிட்டோம்னா கையோட அளவு இதுக்கு வந்து அஞ்சு வந்தது. இதே சின்னதாக இருந்தால் நாலரை தான் வரும், இன்னும் சின்னதுக்கு நாலு வரும், அவ்வளோதான். இந்த அளவு ப்ளவுஸில் எவ்வளோ வருதோ அதை அப்படியே நம்ம வச்சு எல் பேஸ் போட்டுக்கிறோம், அவ்வளோதான், சரிங்களா?